நட்புகள் அனைவருக்கும் வணக்கம். அனைவரும் மகிழ்வுடன் இருக்க இறைவனை பிரார்த்திக்கிறேன். golden customers, வாடிக்கையாளர்கள், தங்கமான வாடிக்கையாளர்களும் இருக்காங்க. அதை எப்படி நம்ம தக்க வச்சுக்கலாம், அது நம்ம கையில் தாங்க இருக்குது. ஒவ்வொரு வாடிக்கையாளருக்கும் ஒவ்வொரு விருப்பம் இருக்குங்க. சிலருக்கு வந்து லேஸ் ஒர்க் கொடுத்தா பிடிக்கும், சிலருக்கு ஹெவியாக ஸ்டோன் ஒர்க் கொடுத்தா பிடிக்கும், சிலருக்கு வந்து பைப்பிங் வச்சுருந்தாலே சிம்பிளாக ரொம்ப பிடிக்கும். சிலர் வந்து சாரீஸில் இருக்க மாதிரி கான்ட்ராஸ்ட் கலர் கொடுத்து பேச்சஸ் நிறைய ரெடி பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு அப்படி பிடிக்கும். ஸோ ஒவ்வொருத்தருக்கு, சிலருக்கு பிரின்சஸ் கட் பிடிக்கும், சிலருக்கு நார்மல் பிடிக்கும், சிலருக்கு கிராஸ் கட் பிடிக்கும். ஸோ இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்குடைய தேவைகளை செஞ்சு கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அடுத்தடுத்த ப்ளவுஸ் கொண்டு வந்து கொடுக்க சொல்ல, அக்கா நீங்களே ஏதாவது ஒரு டிசைன் பார்த்து வச்சுருங்கக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம டிசைனை அவங்களுக்கு செஞ்சு கொடுத்தது அவங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அவங்க வாயை திறந்து சொல்லணும்னு அவசியமே இல்லைங்க. அவங்க உதட்டில் வர சிரிப்பும், கண்களில் அந்த ஒரு ஆச்சரியமும், முகத்தில் வர மலர்ச்சியை வச்சே கண்டுபிடிச்சிக்கலாம். அப்படி அவங்க டல்லாக இருந்தாங்கன்னா உடனே நம்ம அடுத்த ப்ளவுஸில் இதை விட சூப்பராக பண்ணித்தரோம் அப்படின்னு சொல்லிட்டோம், இல்லை இதில் வேறு என்ன ஆட் பண்ணி கொடுக்க முடியும் அப்படின்றத வச்சு நம்ம வந்து அவங்கள நம்ம தக்க வச்சுக்க முடியும். ஸோ இது மாதிரி நம்ம அவங்கள புரிந்து நடந்துக்கிட்டோம்னா அவங்க எல்லாருமே நமக்கு golden customers தாங்க. இது மாதிரி வாடிக்கையாளர்கள் நம்ம சிறப்பாக வந்து தக்க வச்சுக்கலாம். இன்றைக்கி ஒரு ஆரி ஒர்க் ப்ளவுஸ் தான். பேக்கில் நெக்கில் வந்து ரவுண்ட் நெக்கில் ஒன் சைடு டைமண்ட் டிசைன் கொடுத்துருக்கோம், ஒரு ரெண்டு டைமண்ட் மாதிரி. அதே மாதிரி எல்போ ஸ்லீவில் அதுலேயும் ஒரு பேட்ச் வச்சு அதில் பீட்ஸ் தொங்குற மாதிரி செய்திருக்கோம். அனைவருக்கும் வணக்கம்.